வலங்கைமான் பகுதி வழியாக செல்லும் கொள்ளிடம் வேதாரண்யம் கூட்டு குடிநீர் செல்லும் குழாயில் ஆங்காங்கே உடைப்பு. தினசரி பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வீணாகி வரும் அவலம். கொள்ளிடம் வேதாரண்யம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களை உள்ளடக்கிய லட்சக்கணக்கான குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றனர். இத்தகைய மாவட்டங்கள் பயன்பெறும் வகையில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பைப் லைன் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட இத்தகைய பைப் லைன் தற்போது பலவீனமடைந்து வருவதாலும் கனரக வாகனங்கள் சென்று வரும் நிலையில் பல்வேறு இடங்களில் குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டு வருவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. இதனால் திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டத்துக்குட்பட்ட இனாம் கிளியூர், கோவிந்தகுடி, ஆவூர், வலங்கைமான், பாபநாசம் மெயின் ரோடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கூட்டு குடிநீர் திட்டத்தின் குழாய்கள் ஆங்காங்கே உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் பீறிட்டு சாலைகளில் ஆறாக ஓடி வருகிறது. இது சம்பந்தமாக குடிநீர் வாரிய அதிகாரிகளிடம் சம்பந்தப்பட்ட கிராம மக்களும் தன்னார்வ அமைப்புகளும் பல முறை முறையிட்டும் குடிநீர் குழாய்களில் உள்ள உடைப்புகளை சரி செய்து குடிநீரை பாதுகாக்க எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டி வருகின்றனர். குடிநீர் வடிகால் வாரியத்தின் அலட்சிய போக்கால் தினசரி பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகி வருகிறது. தற்போது கோடை காலம் என்பதால் இதுகுறித்து அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து குடிநீர் செல்லும் குழாய் வழி தடங்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பார்வையிட்டு குடிநீரை தங்கு தடையின்றி பொதுமக்களுக்கு கிடைத்திட உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் ஒன்றியம் இனாங்கிளியூர் ஊராட்சி உட்பட்ட கொள்ளிடம் வேதாரண்யம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் வழியாக அனைத்து மக்களுக்கும் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. வள்ளுவன் சொல்லுவான், நீரின்றி அமையாத உலகு என்று கூறுவான். இந்த கோடை காலத்தில் சுமார் 5 மாதங்களாக இந்த கூட்டு குடிநீர் திட்டத்தின் அந்த ஓட்டை விழுந்து 3 ஓட்டை வழியாக தண்ணீர் வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தண்ணி பக்கத்தில் இருக்கிற குளத்தின் அருகிலே சென்று விழுகிறது. அது மட்டுமல்ல, அங்கிருந்து பூச்சி புழு உள்ளே சென்று நோயினுடைய ஒரு நோய் உண்டாக்குற ஒரு அபாய நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுக்கான அதிகாரிகள் பார்வையிடாமல் 4 மாத காலமாக காலம் தாழ்த்தி வருகிறார்கள். நாங்கள் 2 முறை அவங்களுக்கு போன் மூலமாக தகவல் சொல்லியும் இன்ன வரையிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த குடிநீர் அபாயத்தை குடிநீரினுடைய மக்கள் அதை உண்டு வாழ்கிற பொதுமக்கள் நோய்வாய்ப்பட்டு இறக்கும் அபாய நிலை ஏற்படும். ஆகவே இது உடனடியாக கவனத்தில் செலுத்தி தண்ணீரை சுத்தம் செய்யுமாறு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய குழு சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.